அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம். நன்றி. மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. நேற்றே உங்க எல்லாரையும் சந்திச்சிருந்தா ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அதற்கு மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பா தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நீங்க பயன்படுத்திருப்பீங்க, அதனாலதான் இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க. அதை பற்றிய பல சிறப்பான தகவல்களை கண்டிப்பா நேற்றும் தெரிஞ்சிருப்பீங்க. நான் மைக்கை வாங்குறதுக்கு முன்னாடி வேற நிறைய தகவல் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பா அது எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலிருந்து ஒரு நபரை தேர்வு செஞ்சு, சிறந்த நபரை தேர்வு செஞ்சு நீங்க வந்திருக்கீங்கன்னா அப்ப நீங்க வந்து பலருக்கு முன்னாடி போயிட்டு இருக்கீங்கன்றதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நீங்க பலருக்கு முன்னாடி, சரிங்களா? அதனால நீங்க இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க. உங்களெல்லாம் யூடியூப்ல எடுத்து போட்டு நீங்க என்ன பண்றீங்க, என்ன கத்துக்கிறீங்க, நிறைய பேர் உங்களை பார்த்து கத்துக்க போறாங்க. ஒரு காலத்துல நீங்க கத்துக்கிட்டு இருந்திருக்கலாம், இப்போ உங்களை பார்த்து கத்துக்க போறாங்க. அந்த அளவுக்கு உங்களை நீங்களே முன்னேற்றிக் கொள்வதற்கான ஒரே வழி தேடல், ஆர்வம். இது ரெண்டு இருந்தா மட்டும்தான் அந்த இலக்கை நீங்க அடைய முடியும். தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு எல்லாரும் இதே சட்டத்தை கையில தூக்கிட்டு அடைவதற்கு ஒரே காரணம் அந்த சட்டத்திலேயே சொல்லியிருக்கு, பிற சட்டங்களிலிருந்து மேலோங்கி நிற்கும் சட்டம். நீங்க மற்ற துறைகளை நோண்டணும்னு நினைச்சீங்கன்னா உள்ளா ஊரா ஊராட்சியா இருந்தாலும் சரி, மின்சாரத்துறையா இருந்தாலும் சரி, போக்குவரத்து துறையா இருந்தாலும் சரி, குடிநீர் துறையா இருந்தாலும் சரி, எந்த துறையா நீங்க நோண்டினாலும் அந்த துறை பற்றிய சட்ட நுணுக்கங்கள் தெரிஞ்சால்தான் நீங்க ரொம்ப இன்டெப்தா போய் மாற முடியும். ஆனா இது தகவல் உரிமை சட்டத்தை பொறுத்தவரை நீங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரு சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே எல்லா துறையும் நீங்க நோண்ட முடியும். இதை எப்படி தெரிஞ்சுக்கிறீங்களா? நீங்க மின்சாரத்துறையே எடுத்து எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கிட்டாலும் எவ்வளவு மின்சாரம் நீங்க அந்த சம்பந்தப்பட்ட ஏஇ அலுவலகத்துக்கோ இல்ல ஜேஇ டிஇ அலுவலகத்துக்கு போறதோ நீங்க வந்து அந்த மின் பகிர்மான அளவு எவ்வளவு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க மனு செய்யணும்னு அவசியம் இல்லை. RTI மூலமா அப்படின்னா என்னங்கிறத நீங்க அவங்ககிட்டே கேட்டுக்கிட்டு, கேள்வியும் நீங்க அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு, பதிலையும் நீங்க அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு மிக சிறப்பான சட்டம் தான் தகவல் உரிமை சட்டம். தொடக்க காலத்துல பாத்தீங்கன்னா இந்த சட்டம் வந்த புதுசுல பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பிரிவான டூ ஜேன்ற பிரிவை வந்து நிறைய பேர் பயன்படுத்தலை. அந்த அளவுக்கு அதை பற்றிய விழிப்புணர்வு வந்து பொதுமக்கள்கிட்ட இல்லை. சமீப காலங்கள்ல டூ ஜேன்றதுதான் ரொம்ப முன்னணியில போயிட்டு இருக்குது. இப்ப யாருமே ஆவணங்கள் கேட்கறது இல்லை. எதுக்காக தெரியுமா? நம்ம ஒரு ஆவணம் கேட்டா அது சம்பந்தமான மூல ஆவணங்கள் பல பக்கங்கள் இருக்குது, இந்த கட்டணத்தை செலுத்துங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கட்டணத்தை செலுத்துறதுக்கு தொடக்கத்துல வந்து நம்ம உள்ளூர்ல இருக்கக்கூடிய இப்ப கருவூலத்துக்கு போய் கடன் வாங்கிட்டு திரும்ப கவர்மெண்ட் பேங்க்ல தான் போய் அதை கட்டணும்னுவாங்க. அந்த பேங்க்ல போய் லைன்ல நின்று கட்டி திரும்ப அவங்களை கவனிச்சு பல அலைச்சல்கள் இருந்துச்சு. அதனாலேயே பல பேர் வந்து அதை முன்னெடுக்கிறத இப்ப அட்வான்ஸா வந்து ஆன்லைன் மூலமாவே பே பண்ற அளவுக்கு வந்தாலும் மக்கள் அதை வந்து விரும்புறாங்க. ஏன்னா நமக்கு தேவையான ரெண்டு பக்கம் தான், அதாவது ஒரு நூறு பக்கம் ஆவணங்கள் இருக்குன்னா அதுல ஏதோ ரெண்டு பக்கத்துல தான் நமக்கு தேவையான தகவல் இருக்குது. அதுக்காக நம்ம நூறு பக்கத்தை வாங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யறதுக்காக தான் கலாய்வுன்றதை நம்ம முன்னெடுத்து இதுக்கு இன்னொரு முன்னோடி பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல் அந்த பொது தகவல் என்ன பண்ணுவாங்கன்னா தகவலை மறுத்துருவாங்க. பணி சுமை அதிகமாக இருக்குது, எங்களால் நீங்க கேட்ட தகவல் தகவல் வந்து கோர்க்க முடியல, இது வந்து மூன்றாம் நபர் தகவல்கள் எங்கள் அலுவலகத்தில் இல்லை, இந்த மாதிரி எல்லா கம்பி கட்டுற கதையும் சொல்லுவாங்க. ஆனா இந்த கதையெல்லாம் தாண்டி நம்ம அடுத்த கதை அவங்களுக்கு வைக்கிறது என்னன்னா கலாய்வு தான். நீ வந்து கஷ்டப்பட தேவை எங்களுக்காக நான் ஒரே ஒரு சின்ன மாட்டை கேட்கிறேன், கலாய்வு பண்றதுக்கு அனுமதி கொடு, நாங்க வந்து பாத்துக்கிறோம். நீ எனக்காக கஷ்டப்பட்டு எல்லா ஆவணங்களையும் தேடி பழைய கோப்புகள் ரூம்ல போய் அலைஞ்சு தூசி தட்டி உனக்கு அலர்ஜிலாம் வரணும் அவசியம் இல்லை, எங்ககிட்ட விட்டு அனுமதி மட்டும் எங்களுக்கு கூட நாங்க போய் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு பிரிவு தான் டூ ஜேங்கிறது. பொதுமக்கள் இனிமேல் இதுல இன்னொரு முக்கியமான குறிப்பு பார்த்தீங்கன்னா, நீங்க ஆவணங்கள் கேட்கும்போது அந்த ஆவணங்களை மேனுஃபேக்சர் பண்ணலாம், திருத்தி உங்களுக்கு வழங்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து அவங்க ஒரிஜினல் அப்படியே கொடுக்கறதுல ஜெராக்ஸ் தான் கொடுக்குறாங்க. எந்த கலர் பேனால திருத்தினாலும் ஜெராக்ஸ்ல கொடுக்கும்போது ஒரே கலராக தான் இருக்கும். நீங்க டைரக்டா போய் ஆவணங்களை பார்க்கும்போது தான் ஏற்கனவே எழுதியிருந்த பேனா கலருக்கும் இப்போது நீங்க திருத்தம் செஞ்சிருந்த அந்த பேனா கலருக்கும் அவங்க எழுதியிருக்கக்கூடிய கையெழுத்து ஹேண்ட் ரைட்டிங் வித்தியாசம் எல்லாமே நீங்க உண்மையான ஆவணங்களை நேரடியாக பார்த்தா மட்டும்தான் அதோட உண்மை தன்மையை உங்களால் நம்ப முடியும். இப்படிப்பட்ட பல முக்கியத்துவங்கள் அந்த ஒரு பிரிவுல மட்டும் இருக்குது. அதனாலதான் நம்ம குழு வந்து கலாய்வை முன்னெடுத்து ஒரு ஓராண்டு முன்னாடி என்னோட எதுக்கு மற்ற ஊருக்குலாம் போகணும், நம்ம ஊர்லேயே அதை தொடங்கலாம்னு சொல்லி நான் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய ஊராட்சி மன்ற அலுவலகத்தை நான் ஒரு ஆளாக போய் கல கலாய்வு செய்து கிட்டத்தட்ட மூன்று லட்சங்களுக்கான முறைகேடான பில்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே ஆளுக்கு அவங்களே பில்புக்கு அடிச்சு வச்சுக்கிட்டாங்க. அதாவது ஊராட்சி சார்ந்த நிறைய கலாய்வு பண்ற அனுபவம் தேவைப்படுகிறவர்கள் இதை தெரிஞ்சுக்கங்க. என் ஐயாயிரம் குறைந்தபட்சம் ஐயாயிரத்துக்கு மேல பொருட்கள் வாங்குவதாக இருந்தால் கொட்டேஷன் சொல்லி ஒரு மூன்று கடைகளிலேயோ அல்லது நிறுவனங்களிலேயோ கொட்டேஷன் வந்து வாங்கி யார் குறைவான கொட்டேஷன் கோட் பண்ணியிருக்காங்களோ அவங்கள்ட்ட தான் பொருள் வாங்கணுன்றது ஒரு நடைமுறை இருக்குது. ஆனா வெளியில போய் கொட்டேஷன் வாங்க முடியாதுன்ற காரணத்துக்காக அந்த கொட்டேஷனுக்கு ஐம்பது நூறு கொடுக்க முடியாதுன்ற காரணத்துக்காக அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா அவங்களே பில் புக்கே அடிச்சு வச்சுக்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி எங்க ஊராட்சியில, எங்க ஊராட்சின்னு சொல்லக்கூடாது, திருவாரூர் வட்டத்திலேயே ஒரே ஒரு ஆளு பில் புக் அடிச்சு எல்லாருக்குமே சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது எங்களுக்கு கலாய்வு பண்ணி எல்லா ஆவணம் நூத்துக்கு நூத்தி இருபது பக்கம் ஆவணங்கள் வாங்கினது பக்கம் எனக்கு தெரியாது.
நமது குழுவை சேர்ந்த நம்ம சகோதரர் என்னோட பள்ளி தோழர் வந்து வழக்கறிஞர் வந்திருக்காரு. இத்தனைக்கு என்ன அவர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், அவர் தான் எனக்கு வழிகாட்டினாரு. துணைத் தலைவர் அவரும் கையெழுத்து உரிமம் கையெழுத்து போடக்கூடிய உரிமை உடையவர். ஆனால் அவர் என்னை வழி நடத்துனது. என் மேல கேஸ் ஆனாலும் பரவாயில்ல, நீ பண்றது கரெக்ட் தான் போகணும்னு சொல்லி அவர் தான் என்னை கைட் பண்ணாரு. நம்ம ஊராட்சி பத்தி எந்த தகவலும் தெரியாது, அங்க என்னென்ன ஆவணங்கள் இருக்குது, என்னென்ன ஆவணங்களை என்ன மாதிரி குறிப்பேடுகள் செய்வாங்க, எதற்காக என்னென்ன முறைகள் நடைமுறைகள் இருக்கிறது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அந்த நண்பரோட வழிகாட்டுதலின்படி நாங்க எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கலாய்வு பண்ணும்போது படிவம் பதினொன்று வரவு செலவு ரொக்க பதிவேடு அது ஒண்ணு மட்டும் இருந்தாலே போதும். நீங்க அங்க இருக்கக்கூடிய நூறு நாள் வெட்டு, இலவச வீட்டு அந்த இதெல்லாம் எல்லாத்தையும் நோண்டி நீங்க நேரத்தை வீணாக்கணும்னு அவசியம் இல்லை. சுருக்கமா வரவு செலவு ரொக்க பதிவேடை மட்டும் கலாய்வு பண்ணி அதில் இருக்கக்கூடிய அதுல வந்து மொத்தமா போட்டிருப்பாங்க. குடிநீர் பராமரிப்பு செலவு ஐயாயிரம் ரூபாய் போட்டிருந்தாங்கன்னா அதுக்கான வவுச்சர் மட்டும் எங்கேன்னு கேளுங்க. அதுலேயே மேல நம்பர் போடுவாங்க, சீரியல் நம்பர். இது சம்பந்தமான இந்த தேதியில இந்த வவுச்சர் நம்பருக்கு இவ்வளவு அமௌண்ட் போடுறீங்க, இது சம்பந்தமான மொத்த பில்லையும் கொடுங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டால் போதும், கண்டிப்பா இருக்காது, அங்கேயே லாக் ஆயிடுவாங்க. சுருக்கமா காலில் இருக்கோ அது உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, பண்ணி தந்துடும். அதாவது நாங்க கலாய்வு பண்ண போனா அதிகபட்ச அதிகபட்சம் இல்ல மொத்த அலுவலகங்களுமே எங்ககிட்ட அவங்க சொன்னது டீசெண்டா காலை வந்ததுன்னா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க தலைவர், ரெக்கார்டெல்லாம் ஓரமா வைங்க, நாங்க பண்ணிக்கிறோம் எல்லாருமே. ஏன்னா ஓட்டை இல்லாத அரசு அலுவலகங்கள் எதுவுமே கிடையாது. அதாவது இப்போதைக்கு அந்த பணியில் இருக்கக்கூடிய அதிகாரி வேணுமென்றால் நேர்மையான அதிகாரியா இருக்கலாம். ஆனால் இதற்கு முன்னால் இருந்தவர்கள் கண்டிப்பாக அப்படி இருந்திருக்க மாட்டார்கள். அவர்கள் பண்ண தவறுக்கும் தற்போது இருக்கக்கூடிய அதிகாரி தான் பொறுப்பாவார். அதனால வந்து நீங்க எந்த மாதிரி அலுவலகமாக இருந்தாலும் தாராளமா கலாய்ன்ற ஒரு பிரிவை பயன்படுத்தி கலாய்வு செய்யுங்க. அது மாதிரி நான் கலாய்வு செஞ்ச நம்மளோட ஊராட்சி சுய அனுபவம். இங்க வந்து யாருமே அவங்க பண்ணாங்க இவங்க பண்ணாங்க யாரும் பேச மாட்டாங்க. எல்லாருமே அந்தந்த ஒரு பிரிவுல சிறப்பு வாய்ந்தவர்கள், அனுபவஸ்தர்கள் தான், சரிங்களா? அது மாதிரி நான் பண்ணும்போது ஒரு நூத்தி இருபது பக்கம் ஆவணங்கள் நகல் கேட்டிருந்தேன். தகவல் உரிமை சட்டத்துல ஒவ்வொரு பெரிய இதுன்னா நீங்க எந்த நகல் வாங்கினாலும் அவங்க கிட்ட நீங்க தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் சான்றளிக்கப்பட்டு வழங்கப்படுகின்றது அப்படின்னு ரெடிமேட்டா ஒரு சீல் வச்சிருப்பாங்க. அந்த சீல் போடுவாங்க. அப்படின்னா கைப்பட அவங்க எழுத சொல்லி அந்த எந்த அதிகாரி உங்களுக்கு தராங்களோ அந்த அதிகாரியோட சீலை வச்சு கையெழுத்து போட்டு நீங்க டேட்டோட வாங்குங்க. நீங்க அந்த ஆவணங்கள் வாங்கினா அது நீதிமன்றம் வரை ஒரு ஆவணமாக எடுத்துக்கொள்ளப்படும். அதை யாருமே மாற்றம் இதெல்லாம் கொடுக்குறேன்னு உங்கள்கிட்ட யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு முக்கியமான ஆவணங்கள் அந்த மாதிரி கைது போட்டு வாங்கக்கூடிய ஆவணங்கள். நான் எப்போ இதை கொண்டு போனேன்னா அந்த ஆவணங்கள் வாங்கிட்டு அதை பார்த்தீங்கன்னா எதுலையுமே ஃபோன் நம்பர் எதுவுமே கிடையாது. அந்த கொட்டேஷன் இருக்கக்கூடிய மூன்று கடைகளும் எங்க ஊர்ல இருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய கடைகள்.
என்னோட நண்பர் சொல்லிட்டாரு, ஏதோ சும்மா போட்டு வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை தான் சொன்னாரு. அதை எப்படி சும்மா போடுவாங்கன்னு சொல்லி நான் கேட்டு வாங்கி அந்த மூணு கடைகளுக்கும் இல்லை என்பதை சட்டப்பூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என்றால் அந்த அலுவ அந்த கடையோட முகவரிக்கு பதிவு தபால் அனுப்பினேன். மூணு கடைக்கும் ரெஜிஸ்டர் போட்டு அனுப்பினேன். ரெஜிஸ்டர் போஸ்ட்ல there is no such shop அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக் அவுட் பண்ணி ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க. அந்த கடிதம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு இந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் வச்சு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல புகார் செஞ்சோம். அது நியூஸ் எடிட்டையும் செய்தி தொலைக்காட்சியிலையும் நிறைய வந்துச்சு. அதற்கப்புறம் சம்மந்தப்பட்ட வட்டார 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 வளர்ச்சி அலுவலர் அலுவலகத்தில் புகார் செஞ்சதுக்கு அந்த மாதிரி எந்த முறைகேடும் எங்கள் அலுவலகத்தில் நடக்கலைன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. அதையும் வாங்கியாச்சு. வாங்கி மதுரை உயர் நீதிமன்றத்துல பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இப்பொழுது வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது ஊராட்சி. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது சகோதரர் முருகேசன் நாங்கள் எல்லாமே நான் ஊர்ல இருக்கும்போது வாரத்தில் ஒரு வாரத்தில் ஒரு நாள் பெரும்பாலும் நேரம் நேரம் கிடைக்கும்போது சந்திச்சு பேசுவோம். இதை பத்தி இந்த மாதிரி கலாயம் பண்ணி போலியான முறைகேடான இல்லாத கடையின் பேர் பில்கர் கொட்டேஷன் இருக்கும் தெரிஞ்ச உடனே நம்ம ஊராட்சியில் இருக்கக்கூடிய தாலுகாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஊராட்சிகளுக்கும் இதே மாதிரி கலாயம் பண்ணணும்னு சொல்லி ஒரு போட்டிருந்தோம். போட்டிருந்தா நமக்கு பரிச்சயமான ரொம்ப நட்பு வட்டத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி செயலாளர்கள் தானா வந்து மறைமுகமாக வந்து எங்க ஊராட்சியிலே அப்படிதான் நாங்கள் பில்லு போட்டு வச்சிருக்கோம், அதனால தயவு செய்து பெருசுப்படுத்தாதீங்கன்னு சொல்லி எல்லாமே வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாம நாங்கள் கலாயம் போட்டது தெரிஞ்ச உடனே அவங்களே என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லா பில்லையும் எடுத்துட்டு உண்மையான கடையில் இருக்கக்கூடிய பில்லை அவங்களே வச்சுட்டாங்க. அதே நம்ம கிட்ட சம்பந்தப்பட்ட ஊராட்சி செயலாளர்கள், தலைவர்கள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே நேரடியாகவும் மறைமுகமாக நமக்கு தெரியப்படுத்தினாங்க. அதாவது ஒருத்தர் காலில் வந்து வாங்கி கேட்டதுக்கப்புறம் நான் அவங்கள அடிக்கக்கூடாதுன்னு இல்லை, அதனால அந்த ஊராட்சி எப்படி இருக்கும். இப்போ வழக்கு மட்டும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. வழக்கறிஞரை நான் முடிஞ்சளவு புஷ் பண்ணி கேட்டுக்கிறேன். இந்த இன்னும் ஆறு மாத காலம் தான் இருக்குது இந்த ஊராட்சி அடுத்த எலெக்ஷன் முடிய இருக்குது. அதுக்குள்ள அவர்கள் பதவியில் இருக்கும் போதே அந்த பதவியில் விட்டு முறையான தலைவர்கள் என்பதை வெளிக்காட்ட வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சி நடந்து கொண்டிருக்குது. அதனால் அதற்கு அடுத்தபடியாக ஊராட்சி மன்றம் மட்டும் இல்லாமல் மின்சார வாரியத்தையும் கலாய்வு செஞ்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் விஓ அலுவலகத்தையும் கலாய்வு செஞ்சிருக்கோம். சமூகத்துல சகோதரர் ஜான் மற்றும் முருகேசன் இருவரும் சேர்ந்து மருத்துவமனையை கலாய்வு செஞ்சிருக்காங்க. மருத்துவமனையில என்ன இருக்கு போது நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், வெள்ளையர்கள் இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை ஆர்டினா என்னன்னு அவங்களுக்கு தெரியல. நான் சகோதரர் முருகேசன் ஜான் உள்ள போகும்போது உள்ள இருக்கக்கூடிய நர்ஸுங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட டாக்டருக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஆர்டி டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்காங்க சார், அவங்க ரெக்கார்ட்லாம் கேட்கறாங்க, ஏதோ செக் பண்ணணும் சொன்னாங்க. எங்களோட டிபார்ட்மெண்டாவே மாற்றி மேல வர அங்கிருந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு மண்டலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான எம்பிபிஎஸ் எம்டி படிச்ச ஒரு மருத்துவர் கூட இது பற்றிய தகவல் தெரியல. அதுக்காக ஃபோன் பண்ணி சார் இந்த மாதிரி இந்த டிபார்ட்மெண்ட் அவரே நம்ம கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கிறாரு. கேட்டதுக்கு இல்லை சார் அந்த டிபார்ட்மெண்ட்ல இங்க வந்து இந்த ஒரு சட்டம் இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அப்படியே சார் சரி சார் சொல்லி ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் சகோதரர்களையும் நம்ம கூப்பிட்டு சரி வாங்க எல்லா ஆவணங்களையும் காட்டுன்னு சொல்லி மருத்துவத்துறையை சார்ந்த ஆவணங்களையும் கலாய்வு செஞ்சு சிறப்பாக அனைத்து ஆவணங்களும் பராமரிக்கப்படுகிறதை நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. அதனால பொதுமக்கள், சாமானிய மக்கள் அவர்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் தகவல் அறியும் உரிமை சட்டம். அந்த சட்டத்திலேயும் சிறந்த வரப்பிரசாதம் பிரிவு டூ ஏ. ஆனால் இந்த சட்டத்தை முழுவதும் பயன்படுத்தி பொதுமக்கள் பயன்படுத்தி கேட்டுக்கிறோம்.
கள ஆய்வுல என்னென்ன பிரச்சனை சந்திச்சீங்கன்னு சொன்னீங்கன்னா
பேசுங்க, நீங்களே பேசுங்க.
இல்ல இல்ல தலை
பேசுங்க பேசுங்க சொல்லுங்க, பேசுங்க சார். நான் நைட்டு பேசுகிறேன், நைட்டு.
சார் சார் சார்
பில்டிங் ஸ்ட்ராங் தான், பேசுறது கொஞ்சம் வீக்கா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
சகோதரர்
எப்போதுமே பிரச்சனைகள் குறித்து யோசிக்க வேண்டாம்.
இல்ல அது இல்ல அதே சொல்லிடுறேன்.
ரொம்ப
ஏன்னா இல்ல கண்டிப்பா நாங்க சந்திக்காம இல்ல, நானே நேரப்பட சந்திச்சேன்.
என்னென்ன சந்திச்சாங்கன்னு சொல்லுங்க.
எங்களுக்கும் புகார்.
சகோதரர் வந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் எனக்கு கொடுத்தா போதும், அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மட்டும். அதனால இந்த அனுபவத்தையும் சொல்லிடுறேன். அதாவது பாசிட்டிவ் எல்லாத்தையும் தெரிஞ்சிச்சு. இதுல ஆர்வ கோளாறுல நீங்களும் பண்ணிட்டு அடுத்த வாட்டி எங்களுக்கு பணிகள் நடந்துச்சு, ஆவணங்களை திருடிட்டு போயிட்டான்னு சொல்லி ஆயப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல எங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. என் வேலையும் சகோதரர் வேலையும் அந்த மாதிரி பிரச்சனையும் இருக்குது. நீங்க அதையும் தெரிஞ்சுக்கணும், ரெண்டு பக்கமும் தெரிஞ்சுக்கணும்.
போலீஸ் பாதுகாப்பு கேட்டு
ஆமா, இதுவும் இல்லாம இவரோட சகோதரோட ஊராட்சி மன்ற அலுவலகத்தை கலாயம் பண்றதுக்கு சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துல அனுமதி பெற்று ஒரு எஸ்ஏ ஒரு போலீஸ்கார் ரெண்டு பேரும் கலாயம் முடிவோட பக்கத்திலே உட்கார்ந்து இருந்து கலாயம் சகோதரர் அஞ்சரை மணி நேரம் கூடவே உட்கார்ந்து வச்சு எங்கே போவாங்க?
அஞ்சரை மணி நேரம்.
இது ஒரு சாதாரண ஆளு வேற ஏதாச்சும் பிரச்சனையா கூப்பிட்டா கான்செப்ட்ல பாக்குறதுக்கு கலெக்டர் பாக்குற மாதிரி பிகு பண்ற அந்த காலத்துல அஞ்சு மணி நேரம் ஒண்ணுக்கு கூட போகாம பக்கத்திலே உட்கார்ந்து இருக்காரு அந்த போலீஸ்காரர். அப்ப அந்த சட்டத்தோட பவர் எந்த அளவுக்கு என்பதை தெரிஞ்சுக்கிட்டு நாங்க நான் கலாயம் பண்ணதுக்கப்புறம் நான் எதிர்கொண்ட பிரச்சனைகள் சகோதரர் நிறைய எதிர்கொண்டாங்க. சகோதரர் மேல ஒரு எஃப்ஐஆர் இருக்குது, அதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆர்வம் நீங்க போய் பண்ணிடக்கூடாது. நான் த்ரீ சிக்ஸ்டி டிகிரில சுத்தி பார்த்து அதுக்கப்புறம் நீங்க அதை பிளான் பண்ணி தெரிஞ்சுக்கிறீங்க. நான் கலாயம் பண்ணதுக்கப்புறம் என் ஊராட்சியை சேர்ந்த கிராமம்னாலே தெரியும் கண்டிப்பா. ஏனால இங்க இசட் வேற போயிடும் மாத்தி மாத்தி. சிட்டி பகுதியில் பெருசா தெரியாது, பக்கத்துல இருக்கிறவங்கள யாரும் தெரியாது. ஆனா ஒரு கிராமப்புறம்ல அந்த மாதிரி கிடையாது. நான் கலாயம் பண்ணதுக்கப்புறம் கலெக்டர் ஆஃபீஸ்ல மனு கொடுத்ததுக்கப்புறம் நியூஸ் எயிட்டீன் செய்தியில வெளியே வந்ததுக்கப்புறம் எல்லாருமே சுத்தி அந்த வீடியோவை பார்த்துட்டு என்னோட ஊராட்சியில் இருக்கக்கூடிய, அதாவது ஊராட்சி தலைவர் வேற ஊர் தலைவர் வேற, ரெண்டு பேரும் இருப்பாங்க. ஊர் தலைவர் எங்க அம்மா எங்க அப்பா எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு நூற்றம்பது பேர் கூடி ஒரு பொதுவான இடத்துல உட்காந்து உன் பையன் ஊரை அசிங்கப்படுத்திட்டான், அவன் மன்னிப்பு கேட்கணும், அவன் நாங்க இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி என்னையும் சகோதரர் மேலையும் வழக்கறிஞர் மேலையும் புகார்கள் ஏகப்பட்ட புகார்கள் வச்சு என்னையும் அந்த கூட்டத்துக்கு கூட்டிட்டு போய் ஒரு ஆறு ஏழு பேர் தண்ணியை போட்டு அந்த ஊராட்சி மன்ற சார்ந்த தலைவர் சார்ந்த உறவினர்கள் வந்து அடிக்க வந்தாங்க. அங்கே அந்த பொதுவான இடத்துல சிசிடிவி இருந்துச்சு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டு எல்லாம் மறுநாளே கொண்டு போய் இந்த எட்டு பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். எங்க மேல கம்ப்ளைண்ட் இருந்தது இல்லாம அது தேவையில்லாம இவங்க அடிக்க வந்து அந்த எட்டு பேர் மேலே இப்ப அந்த இது ஜுடிஷியல் நீதிமன்றத்துல வழக்கு நடந்துகிட்டு இருக்குது. எங்களோட மோசமா இப்ப அவங்க தான் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. மாசத்துக்கு ஒரு முறை வந்துட்டு போறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பகுதியில இருக்காங்க. சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனா ராமநாதபுரத்துக்கு மாசத்துக்கு ஒரு முறை தவறாம வந்துட்டு போறாங்க. குடும்பத்தை வராம எப்படியோ வாய்தாக்கு வந்துட்டு போறாங்க. இந்த எட்டு பேருக்கான கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் திரும்ப என்னையும் என்னோட நண்பரையும் கூப்பிட்டு அழைச்சு அதே ஊர்ல அதே நூற்றம்பது பேர் உட்காந்து இந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி எட்டு பேர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, இதுல சரியில்லை, ஊர் பேரை ரொம்ப கேவலப்படுத்துற அப்படின்னு சொல்லி மறுபடியும் என்னை கட்டப்பஞ்சாயத்து பண்ணாங்க. ஊராவது நீயாவது போ, நான் நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் போறேன், நீ எவ்வளோ நேர்மையா இருந்தா நீ அவனை கேட்டுக்கணும், உண்மையிலே தப்பு பண்ணவர் யாரோ அவரை கூப்பிட்டு இனிமே இப்படி பண்ணாதப்பான்னு சொல்லாம அதை வெளியில கொண்டு வந்த என்ன வந்து ஊரை அசிங்கப்படுத்துன்னு சொன்னா உண்மையிலே ஊரை அசிங்கப்படுத்துனது யாரு, நீங்களாம் ஒரு பெரிய மனுஷனுக்கான அந்த நிலை இல்லை என்பதை கூறிவிட்டு வெளியில வந்தா அந்த எங்க ஊர்ல போய் என்னை பத்தி பேசுறது அவன் அவன் பேசுறது அவன் சொல்லி ஒதுங்கி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு எங்க ஊர்ல எங்களுக்கு நல்ல பேர் இருக்குது தெரிஞ்சுக்கிறோம். இதே நீங்க தெரிஞ்சுக்கணும்.